மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
முத்தமிழறிஞர் கலைஞர் உறங்குகின்ற திசை நோக்கி என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி அன்று நடைபெற இருக்கின்ற பாசிச பாரதிய ஜனதாவை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், நம் இயக்க தலைவர், நம்மை நாளும் இயக்குகின்ற தலைவர்களுடைய ஆதரவை பெற்று வருங்காலத்தில் தமிழ்நாட்டை வழிநடத்த இருக்கின்ற கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் உயர்திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆதரவை பெற்று தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியிலே உதயசூரியன் சின்னத்திலே வெற்றி வேட்பாளராக களமிறங்குகின்ற அன்பு சகோதரர் முரசொலி அவர்களுக்கும், நாகை மாவட்டத்தில் கதிரருவா சின்னத்திலே வெற்றி வேட்பாளராக களமிறங்கியிருக்கின்ற செல்வராஜ் அவர்களுக்கும் ஆதரவை திரட்டி தன்னுடைய பரப்புரையை நிகழ்த்த இருக்கின்ற வருகை தந்திருக்கின்ற அவர் சொன்னதுதான், உழவர்களுக்கு மழையாகவும் ஏழை எளிய மக்களுக்கு ஒரு கவல சோறாகவும், அதே போன்று ஊழியர்களுக்கு மாதத்தின் முதல் நாள் போன்று எங்களுடைய திராவிட மாடல் அரசு என்றைக்கும் செயல்படும் என்று சொல்லி இன்றைக்கு லட்சோப லட்ச பள்ளி மாணவர்களுடைய பசியை ஆற்றுகின்ற காலை உணவு திட்டம் தந்த எங்களுடைய கரிகால சோழன் தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களை தஞ்சை நாகை கழக உடன்பிறப்புகளின் சார்பாக வருக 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 என்று வரவேற்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கே நேரு அவர்களுக்கும், வருகை தந்திருக்கின்ற தலைவர்கள் அண்ணன் முத்தரசன் அவர்களுக்கும், அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களுக்கும், அதே போன்று மேடையில் அமர்ந்திருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அண்ணன் ரகுபதி, மாண்புமிகு அமைச்சர் TRB ராஜா அவர்கள், மேனாள் மத்திய அமைச்சர் அண்ணன் SS Palanimanickam அவர்கள், எங்களது ஆற்றல் மிகு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் பூண்டி கலைவாணன் அவர்கள், அண்ணன் துரை சந்திரசேகரன் அவர்கள், அண்ணன் அண்ணாதுரை அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் TKG Neelamegam அவர்கள், அண்ணன் அசோக்குமார் அவர்கள், வருகை தந்திருக்கின்ற அண்ணன் மாலி அவர்கள், அதே போன்று மேடையில் இருக்கின்ற அனைத்து சட்டமன்றத்துடைய உறுப்பினர்களுக்கும் மாநகர கழகத்தினுடைய செயலாளர் வணக்கத்திற்குரிய மேயர் சகோதரர் சன் ராமநாதன் அவர்களுக்கும், மேடையில் இருக்கின்ற மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய அனைத்து தலைவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் மாரிமுத்து அவர்களுக்கும், மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற ஒன்றிய கழக, நகர கழக, பேரூர் கழக, பகுதி கழக, வட்ட கழகத்தினுடைய அனைத்து ஆற்றல் மிகு செயலாளர்கள் அவர்களுக்கும் நேரத்தின் அருமை கருதி யார் பெயராவது விட்டு போயிருந்தது என்று சொன்னால் அவர்களையும் நான் அழைத்ததாக, குறிப்பாக நாகையினுடைய மாவட்ட கழக செயலாளர் வாரிய தலைவர் அண்ணன் கௌதமன் அவர்களையும் இங்கே வருக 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 என்று வரவேற்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். நம்முடைய மாண்புமிகு தலைவர் அவர்களுக்கு, நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்வதெல்லாம், இந்த தேர்தலில் எந்த இலக்கை எங்களுக்கு நீங்கள் நிர்ணயிக்கிறீர்களோ அந்த இலக்கை நாங்கள் எட்டுவோம். இந்த வெற்றியின் மூலம் எட்டு திக்கும் உங்களுடைய புகழை பரப்புகின்ற அந்த பணியில் எங்களை நாங்கள் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வோம் என்று சொல்லி உங்களுடைய அனைவரின் சார்பாக மீண்டும் அவர்களை நான் வரவேற்று, அடுத்தபடியாக நமது தஞ்சை நாடாளுமன்றத்திலே உதயசூரியன் சின்னத்திலே களமிறங்க இருக்கின்ற அன்பு சகோதரர் முரசொலி அவர்களை ஆதரவு கேட்டு உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் சாதாரண அடிமட்ட தொண்டனான எனக்கு தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியின் போட்டியிடுவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பினை அளித்த நம்முடைய முத்தமிழ் அறிஞர் தலைவரின் ஈண்டெடுத்த பிள்ளை நம்முடைய கழக தலைவர் அவர்களுக்கும், மாநில இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும், கருப்பு சிவப்பு வேட்டி கட்டிய அனைவருக்கும் உண்மையாக விசுவாசமாக நடந்து கொள்வேன் என்ற இந்த நேரத்தில் உத்தரவாதத்தினை அளித்துக் கொள்கிறேன். தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியில் வருகிற 25ஆம் தேதி உரத்தநாட்டில் நடைபெறுகிற செயல் வீரர்கள் கூட்டத்திற்கும், அதனைத் தொடர்ந்து 27ஆம் தேதி நடைபெறுகிற வேட்புமனு தாக்கல், அன்று காலை தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, ஐயா கலைஞர் சிலைகளுக்கு மரியாதை அணிவித்து வேட்புமனுவை தாக்கல் செய்திருப்பதால் இதையே என்னுடைய நேரடியான அழைப்பாக கருதி அனைவரும் வருகை தந்து சிறப்புரையாற்ற வேண்டுகிறேன். தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியின் இந்தியா கூட்டணியின் வேட்பாளராக போட்டியிடுகிற ச. முரசொலி ஆகிய எனக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி வாய்ப்பினை தேடி தாருங்கள். உங்கள் பாத மலர்களை கேட்டு தலைவர் தலைவரிடத்திலே வெற்றியை ஒப்படைப்போம். நன்றி, வணக்கம்.
நாகை நாடாளுமன்றத்தினுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் செல்வராஜ் அவர்கள் இப்பொழுது ஆதரவை திரட்டுவார்.
இந்த பிரச்சார கூட்டத்திற்கு என்றைக்கு தேதி கொடுத்தார்களோ அன்றையிலிருந்து இதே இடத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கும், அனுதினமும் பகலிரவு பாராது, கண் துஞ்சாது, வெயில் பாராது, இருசக்கர வாகனத்திலேயே வள வந்து இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திருவாரூர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் பூண்டி கே கலைவாணன் அவர்களே, உதவியாக இருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் நாகை மாவட்ட செயலாளர் கௌதமன் அவர்களே, தஞ்சை மாவட்ட செயலாளர்கள் அன்பிற்குரிய அண்ணன் துரை சந்திரசேகர் அவர்களே, அண்ணாதுரை அவர்களே, அதே போல தமிழ்நாடு அரசினுடைய டெல்லி பிரதிநிதி அண்ணன் AKS Vijayan அவர்களே, தாட்கோ தலைவர் அண்ணன் மதிவாணன் அவர்களே, மேனாள் ஒன்றிய அமைச்சர் அண்ணன் SS Palanimanickam அவர்களே, நாகை தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய தோழர் எம் செல்வராஜ் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே மேடையில் இருக்கிற நாகை மாலி அவர்களே, மாரிமுத்து அவர்களே, TKG Neelamegam அவர்களே, இன்னும் பெருந்திரளாக பங்கு கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற படை பெருத்ததோ பார் சிறுத்ததோ என்று கலந்து கொண்டிருக்கிற ஆயிரக்கணக்கான கழகத்தின் உடன்பிறப்புகளே, தோழர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு மார்ச் மாதம் 23ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் இந்த நாட்டினுடைய விடுதலை வேண்டும் என்பதற்காக தூக்கு மேடை ஏறிய பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ் அவர்களை தூக்கு மேடை ஏற்றிய நாள். ஏன் அவர்கள் தூக்கு மேடை ஏறினார்கள்? இந்திய தேசத்திற்கு விடுதலை வேண்டும் என்பதற்காக. அதே போலதான் இந்திய தேசத்திற்கு விடுதலை வேண்டும் என்பதற்காக நடைபெறுகிற நாடாளுமன்ற தேர்தலில் நமது தலைவர் அவர்கள் இங்கே சிறப்புரை நிகழ்த்தவிருக்கிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டுமல்ல, இந்தியாவே இன்றைக்கு திரும்பி பார்க்க தளபதி அவர்கள் என்ன பேசுகிறார், தளபதி அவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்கிறார், எப்படி இந்தியா கூட்டணி தலைவர்களே முழங்குகிறார் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற இந்தியாவினுடைய தலைவராக தளபதி அவர்கள் இருக்கிறார்கள். தளபதி முதலமைச்சர் அவர்கள் ஆட்காட்டி விரலை உயர்த்தி யார் பிரதமராக வர வேண்டும் என்று எண்ணுகிறார்களோ அவர்கள்தான் இந்த தேசத்தினுடைய பிரதமராக வருவார்கள் என்கிற லட்சிய உணர்வோடு இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக என்னை பொறுத்தளவில் இந்தியா கூட்டணியின் சார்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளராக போட்டியிடுகிற வை செல்வராஜ் ஆகிய எனக்கு, குறிப்பாக நான் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம், அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மன்னார்குடி ஒன்றிய செயலாளராக, மாவட்ட துணைச் செயலாளராக, இப்போது மாவட்ட செயலாளராக, அதேபோல மாவட்ட ஊராட்சி உறுப்பினராக, ஒரு முறை மாவட்ட ஊராட்சி தலைவராக நான் செயல்பட்டு இந்த மாவட்ட மக்களோடு தொகுதி மக்களோடு நன்றாக அறிமுகம் வாங்கியிருக்கிறேன், பழகியிருக்கிறேன். அப்படிப்பட்ட எனக்கு கதிரருவாள் சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கள் வித்தியாசத்திலே வெற்றியினை தேடித்தர வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு வணங்கி பணிந்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.